உடுமலை மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா அலகு குத்தி பறவை காவடி எடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடன். tiruppur மாவட்டம் உடுமலை மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த 9ஆம் தேதி நோன்பு சாட்டுதலுடன் தொடங்கிய நிலையில் முக்கிய விழாவான வரும் 25ஆம் தேதி தேரோட்டம் நடைபெறுகிறது. இந்த நிலையில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு சபரிமலை ஸ்ரீ சபரிபாட்டி உழவாரப்பணி பேரவை சார்பில் பறவை காவடி மற்றும் அலகு குத்தும் விழா 9ஆம் ஆண்டு பறவை காவடி தூக்க நேர்ச்சை உற்சவம், தேவராட்டம், முளைப்பாரிகளுடன் ஊர்வலம் ஆகியவை நடைபெற்றது. உடுமலை மத்திய பேருந்து நிலையம் அருகே தொடங்கிய ஊர்வலத்தை ஆதீனம் கூனம்பட்டி ராஜசரவண சுவாமிகள் துவக்கி வைத்தார். மேலும் பறவை காவடி முன்பு பெண்கள் அலகு குத்தியும் 20க்கும் மேற்பட்ட பக்தர்கள் முதுகில் அலகு குத்திக் கொண்டு ஒவ்வொரு கிரேன் வாகனத்திலும் அந்தரத்தில் தொங்கியபடி ஊர்வலமாக வந்தனர். இந்த வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக பழைய பேருந்து நிலையம், தளி சாலை, வடக்கு குட்டை வீதி, சதாசிவம் வீதி, தங்கம்மாள் ஓடை வீதி, கொல்லம்பட்டறை வழியாக மாரியம்மன் கோவிலில் நிறைவு பெற்றது. இதில் அலகு குத்தி வந்தவர்கள் அந்த வாகனங்களில் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டு கைகளில் வாள் ஏந்தியபடி அங்கும் இங்கும் ஆடியபடி வந்தனர். ஒரு வாகனத்தில் வந்த பக்தர் அந்தரத்தில் சுழன்றபடி வந்தார். இந்த நிகழ்ச்சியை சாலையின் இரண்டு புறமும் திரளானவர்கள் நின்று பார்த்து பரவசமடைந்தனர். மேளதாளம் வாத்தியத்துடன் நடந்த இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்களை மெய் சிலிர்க்க வைத்தது. இந்த பறவை காவடி ஊர்வலத்திற்கு முன்பு 100க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்தும் ஆண்கள் தேவராட்டம் ஆடியும் சென்றனர். பறவை காவடிக்கான ஏற்பாடுகளை சபரிமலை சபரிபாட்டி உழவாரப்பணி பேரவை நிர்வாகிகள் ராஜன் மற்றும் அற்புதராஜ் உட்பட பலர் செய்திருந்தனர்.